அனைவருக்கும் வணக்கம். பூமியில் பிறந்த மனிதர்கள் இப்பிறவி அல்ல, எப்பிறப்பு எடுத்தாலும் thavam செய்து பிறவா நிலை அடையும் வரை பிறப்பு என்ற நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். பிறக்கின்ற போது துன்பத்தால் அழுவதும், இறக்கும்போது துன்பத்தால் அழுவதும், ஒரு உடலை விட்டு உயிர் வெளியே போவது, மீண்டும் உயிர் உடல் எடுத்து பிறப்பது துன்பமானதே. உயர்ந்த நிலையை அடையும் போது ஆகாய வெளியில் தன்னை தவிர வேறு யாரும் இல்லாதது போல்தான் இருக்கும். எல்லா உயிரும் ஓர் உயிர் என்று சொல்வதும் இதுதான். thavam செய்வதனால் பிரபஞ்ச ஆற்றல் உயிருக்கு அதிகமாக கிடைத்து உடலை இயக்கும் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில் ஒவ்வொரு உடலுக்குள்ளும் நடக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை ஆனந்தமான வாழ்க்கையாக அமைத்து கொள்ள முடியும். thavam முதலில் எங்கிருந்து ஆரம்பிப்பது என்பதில் பலருக்கும் குழப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி thavam செய்வது என்பதிலும் தடுமாற்றம் இருக்கிறது. siddhargal பாடல் சூட்சம ரகசியங்கள் புரிந்திருந்தால் தெளிவாக விளங்கிவிடும். யாராக இருந்தாலும் தவத்தின் முடிவு நிலை விழிப்பு நிலையில் மனம் நிற்க வேண்டும். பிறகு சுவாசம் ஒடுங்க வேண்டும். இந்த இரண்டு நிகழ்வும் எந்த முறையில் thavam செய்தால் கிடைக்கும் என்றால் கண்ணை திறந்து thavam செய்தால் மட்டும்தான் நடக்கும். எல்லோரும் thavam செய்வதில் மனமும் கண்ணையும் பயன்படுத்தி தான் செய்கிறார்கள். இப்பொழுது இந்த ஆய்வில் கண்ணால் தவமா கண்ணில் தவமா என்பதை பற்றி siddhargal பாடலின் விளக்கமும் அடியனின் அனுபவமும் கலந்து பார்க்கலாம். agathiya தனது பாடலில் கண்ணான கணபதியை கண்ணில் கண்டால் கலந்துருகி ஆடுமடா ஞானம் முற்றே என்று பாடுகின்றார். மூன்றாவது கண்ணான அகக்கண்ணை திறப்பதற்கு புறக்கண் வழியாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். அதனால்தான் agathiya இந்த பாடல் வரிகளில் விளக்கத்தை கூறுகிறார். கண்ணில்தான் thavam செய்ய வேண்டும் என்பதை பல siddhargal பாடல்கள் விளக்கமாக முந்தைய பதிவுகளில் கூறியிருக்கிறோம். பலரும் கண்ணால் thavam செய்கிறார்கள். புருவ மத்தி என்று சொல்லக்கூடிய பொட்டு வைக்கும் இடத்தை கண்ணால் கவனிப்பது புருவ மத்தி என்பதும் அது அல்ல. மாயையான இந்த உலகத்தை பார்க்க உதவும் கருவியாகத்தான் கண் செயல்படுகிறது. முடிவு செய்வது மூளைப்பகுதி, பீனியல், பிட்யூட்டரி நாளமில்லா சுரப்பிகள். அதன் மூலமாகத்தான் உயிர் ஆற்றல் இணைந்து இருக்கும் மனமும்தான் இயக்குகிறது. அதனால் கண்களால் பார்ப்பது எல்லாம் உள்ளுக்குள் இருந்துதான் பார்க்கிறது. அகத்துக்குள் நுழைவதற்கு புறக்கண்ணால் தான் அகத்துக்குள் திறந்து உள்ளே நுழைய முடியும். அகக்கண்ணை திறந்தால் மனம் நிற்கும், சுவாசம் ஒடுங்கும், முக்காலத்தையும் அறியலாம். புறத்தில் இருக்கும் கண் வழியாகத்தான் அகத்துக்குள் எண்ணத்தால் போக முடியும். இதுக்குள் இன்னும் பல ரகசியம் உள்ளது. அடுத்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம். புறக்கண் வழியாக போக வேண்டிய நாம் வெளியே ஒரு இடத்தில் நம்மளது கவனத்தை செலுத்தி அதில் தவமோ தியானமோ செய்வதனால் எந்த பயனையும் நாம் அடைந்துவிட முடியாது. எண்ண ஓட்டம் குறையும். அது எந்த விதத்திலையும் thavam செய்தாலும் சில சித்துக்கள் கிடைத்தாலும் ஞானம் கிடைக்காது. கண் வழியாக உள்ளே நுழைய போக வேண்டிய நாம் கண்ணில் thavam செய்தால் தவறாகி விடுமா? கண்ணில் தான் thavam செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உள்ளுக்குள் நுழைந்து சகலமும் அறிய முடியும். கண்ணால் செய்வதால் பிறவா நிலை கிடைக்காது. விழிப்பு நிலையில் மனம் நிற்பதும் சுவாசம் ஒடுங்குவதும் நடக்காது. கண்ணில் தான் thavam செய்ய வேண்டும். சிலருக்கு குழப்பம் தோன்றலாம். உடலில் வெளிப்புறத்தில் ஒரு இடத்தை கவனிப்பது அது எண்ணத்தாலும் கண்ணாலும் செய்வது கண்ணால் thavam. ஆனால் எண்ணத்தால் கண்ணிலே கவனிப்பது கண்ணில் thavam. இதுதான் அகத்துக்குள் நுழைய முடியும், பிறவா நிலை கிடைக்கும். இதைத்தான் siddhargal பாடலில் விளக்கமாக கூறுகிறார்கள்.
கண்ணால் அல்ல, கண்ணில்தான் thavam பண்ண வேண்டும் என்று பல siddhargal பாடல் நமக்கு விளக்கமாக கூறுகின்றது. அதில் சிவவாக்கியர் பாடலில் கண்களித்து உள்ளே கலந்து இருந்த பின் மண் பிறந்த மாயமும் மயக்கமும் மறந்து போகும் என் கலந்த ஈசனே என்னோடு இசைந்திருப்பது உண்மையே என்று கூறுகிறார். இதையே agathiya தனது பாடலில் கண்ணுளே ஒளியதாகும் கருத்துளே அறிவதாகும் உண்ணும் ஓங்காரத்துள் உட்பொருள் தானாய் நிற்கும் என்று கூறுகின்றார். அனைவரும் கண்ணில் thavam செய்யுங்கள், பிறவா நிலை அடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.